வணக்கம் உறவுகளே. நவராத்திரி விரதம் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆரம்பமாகிறது. நவராத்திரி விரதம் புரட்டாதி மாத சுக்கிலபட்ச பிரதமை முதல் நவமி ராக வரும் ஒன்பது நாட்கள் அனுஷ்டிக்கப்படும். இந்த அற்புதமான விரதம் தேவி விரதங்களுள் சிறந்த ஒன்றாகும். நவராத்திரி விரதம் ஒன்பது நாள் நடைபெறும். நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூசை, ஆயுத பூசை என்று கூறப்படுகிறது. கல்விக்கூடங்களிலும் கலைக்கூடங்களிலும் தொழிற்சாலைகளிலும் இத்தினம் மிகுந்த பயபக்தியுடனும் அதே நேரம் ஆனந்த கோலாகலத்துடனும் கொண்டாடப்படுகிறது. புத்தகங்கள் சரஸ்வதி தேவியின் உறைவிடம், கலைப்பொருட்கள், இசைக்கருவிகள், தொழிற்கருவிகள் முதலிய ஆயுதங்களுக்கும் அதிபதி அவளே. இதனால் மகா நவமியாகிய ஒன்பதாம் நாள் இவற்றை பூசையில் வைத்து வழிபடுவர். அது மட்டுமல்லாமல் அத்தினத்தில் இவற்றை பயன்படுத்துவதும் தவிர்க்கப்படுகிறது. அதாவது வாசிப்பது, எழுதுவது, கருவிகளை பயன்படுத்துவது, தொழில் செய்வது, இசைக்கருவிகளை இசைப்பது, ஆயுதங்களை பயன்படுத்துவது என்பன யாவும் அன்று கைவிடப்பட்டு உபவாசம், பூசை வழிபாடுகள், பிரார்த்தனைகள் முதலியன இறை பணிகளே செய்ய வேண்டும். பஜனைகளை பாடுவது, அதில் இசைக்கருவிகளை பயன்படுத்துவது என்பன பற்றி சிலருக்கு ஐயம் ஏற்படலாம். ஆனால் அவை குற்றமல்ல. சொந்த லாபத்துக்காக அவற்றை பயன்படுத்தாமல் அம்பிகையின் வழிபாட்டுக்கே பயன்படுத்துவதால் அது சரியானது. நவராத்திரி காலத்தில் எண்ணெய் தேய்த்து முழுகுதல் விலக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி விரதத்தை முறையாக கைக்கொள்ள விரும்புவோர் முதல் எட்டு நாட்களிலும் பகலில் உணவின்றி இரவில் பூசை முடிந்தபின் பால், பழம், பலகாரம் என்பன சாப்பிட்டு நவமியில் உபவாசமிருந்து பத்தாம் நாள் விஜயதசமி அன்று காலை எட்டரை மணிக்கு முன் பாரணை செய்ய வேண்டும். முடியாதவர்கள் முதல் எட்டு நாளிலும் ஒரே ஒரு நேர உணவு உண்டு கடைசி நாளில் பால் பழம் மட்டும் எடுக்கலாம். இவ்விரதத்தை இருக்க விரும்புபவர்கள் இருப்பவர்கள் தொடர்ந்து அனு அனுஷ்டித்து நல்ல அம்பாளின் திருவருளை பெற என்னுடைய நல்லாசிகள். நன்றி.